சாப்பிடாம தான் தெரிஞ்சுக்கிறாங்க.
இருந்தாலும் அண்ணன் ஏய், அது பாட்டு விடி.
ஏய் போகட்டுங்க, சொல்லுங்க ஐயா.
ஒரு முக்கியமான செய்தி.
என்ன செய்தி?
சைலண்ட்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை என் மகளுக்கான முரளி அவனுக்கு மணிமணி சூட்டு விழா.
வெள்ளிக்கிழமை முரளி சூட்டு விழா,
மணிமணி சூட்டு விழா.
என் மகளுக்கான உதய ஜோதி
உதய ஜோதி
சைலண்ட்.
அவனுக்கு பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா.
இரண்டு ஒரே தினத்தில் வைக்க வேண்டும்.
ஆமாங்க, எங்க தலைமையில் விளக்குகள்
உங்கள் தலைமையில் மாபெரும் தோரணம், வண்ண விளக்குகள் எப்படி இருக்க வேண்டும்? பார்ப்பது கோலாகலமாக இருக்க வேண்டும்.
கோலாகலமாக அப்படியே ஓடி வாங்க.
சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக செய்ய சீக்கிரம்.
அழகாக ஆடிப்பாடி கொண்டு நீரெடுக்க வேண்டும். எப்படி தெரியுமா?
டேய், இங்க வந்துடுறா.
பரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
அங்க செருப்பு அடிக்குது, இங்க வந்துடு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க யாரும் இல்லை, பார்க்கையிலே
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகள்,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கின்ற குருவி
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனைகையிலே வந்து கிளி மனசு கொண்டேன். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா.
வெட்கம் அது உங்களுக்கு இல்லை, வெட்கம் மறந்தா பொம்பளை இல்லை. அப்படிதான் சொல்ல நினைச்சேன், சொல்லாமல் தான்.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த
டேய் டேய் டேய், வா.
ஐயா
டேய்,
ஐயா,
ஐயா
என் தந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லவன்,
நல்லவன்,
நல்லவன்
என் நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன்.
நீங்க நல்லவங்க.
நல்லவன் ஐயா.
டேய், வெளிநாட்டுல என்ன வேலை செஞ்சிருந்தனோ அந்த வேலை இங்க செய்யணும்.
என்ன வேலை செஞ்சீங்க?
டேய், பெண்கள் எல்லாம் எங்க அதிகமா இருப்பாங்க?
ஓ
ஏறி வேலை
டேய் யாரா?
ஏரி வேலையில ஆயாங்க தானே இருப்பாங்க.
ஐயா, ஆயாவோட கைப்பிடிச்சு பிரச்சனை வராது. ஏன்னு ஒரு ரோட்டு கிராஸ் பண்ணி ஒரு ஆயா உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க கையை பிடிச்சின்னு வந்தா நாலு பேர் பார்த்து அவங்க ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. அதே ஒரு பொண்ணு கை பிடிச்சி செப்பல் தான் வாங்கி உள்ள வரணும்.
நீதான் ஆயா ஹீரோவா?
ஐயா, அங்கெல்லாம் செல்ல வேணாங்க, நம்ம நேரா பஸ் ஸ்டாண்டு போயிடலாங்க.
நான் தான் பார்த்து ஆயா ஹீரோ.
டேய், பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற பொண்ணு கைய பிடிச்ச 4 பேர் ஒன்னா சேர்ந்தாங்க, அப்படியே குமிக்கு கூடியில வந்தாங்க.
கையை பிடிச்சி ஏறுதாங்க. நம்மளை குமிழி போடுவாங்களா?
அங்கெல்லாம் போகவே கூடாது.
போகக்கூடாது.
பெண்கள் எல்லாம் எங்க தெரியுமா அதிகமா இருப்பாங்க?
எங்கெங்க?
நதிக்கரையில்.
நதிக்கரையில்.
அப்போது எங்கு செல்ல வேண்டும்?
நதிக்கரைக்கு.
வா.
பொண்ணு கொண்டு உறவு இருந்தா சொந்தத்தில நினைப்பு இருக்கும். பொண்ணு கொண்டு பலம் இருந்தா பக்க பலம் துணை இருக்கும். ஒன்ன விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன சொல்றதோ சொல்ல மறந்து, ஆசையா சொல்ல நினைச்சேன் சொல்லாம
சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், சென்றுக்கிட்டு பாடுதம்மா இந்த வயலு.
அழகாக ஆடி பாடிவிட்டோம். தண்ணீரும் எடுத்தாச்சு. இப்பொழுதே வீட்டுக்கு போக வேண்டும். அண்ணா.
அப்புறம் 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 அப்புறம்
ஏய், ஒரு பெண்ணை பிடிக்க வேண்டும் என்றால் எப்படி பிடிக்கிறது?
ஐயா ஐயா, அன்று என்ன சொன்னீங்க? குறுக்கே சென்று நறுக்குன்னு போய் சொன்னீங்களா? அந்த நறுக்கு தாங்க.
ஏய், குறுக்கே சென்று அந்த நறுக்குதானா?
ஓ, நறுக்குன்னு போய் சொன்னீங்களா? இதாங்க.
டேய், நான் சொன்ன வேலையை இருவரும் சிறப்பா செய்து முடிந்தீங்க.
ஓ, ஏ ஆமாங்க, இருவருக்கும்.
உங்கள் இருவருக்கும் இங்க வேலை இல்லை, போயிட்டு வா.
ஏ சரி, போயிட்டு வரேன்.
போ உள்ள போடா, உள்ள
எங்க சைலண்ட்? எங்க
போடா உள்ள.
உள்ளவா? எதற்காக?
ஏய், உள்ள போடா, உள்ள போடா.
என்னது? ஏய், இவள் தான் மரியாதை. லெஃப்ட்ல ஊத்தா ரைட்ல திரும்பிக்கோ, ரைட்ல ஊத்தா லெஃப்ட்ல திரும்பிக்கோ. அதான் மாமா பிளாஸ்டிக்.
அடாங்கம்மா பிளாஸ்டிக்கா போடா. டேய், என்ன சொன்ன?
உள்ள இருக்கும்போது என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஏன் கம்யூனிட்டி உள்ள உட்காந்துக்கிறேன், வெளியே வந்து நான் சைக்கிளா போறேன்னு சொன்னேன்ல, சரி நான் பாக்குறேன்.
எப்பா டேய், நான் கோட்டை போட்டுக்கின்னு
ஆ
என்னடா இரு, இன்னும் வரல, இரு, இன்னும் வரல, இரு.
கோர்ட்டுக்கு போயிட்டான். இதே பூவரச நாடக மன்றத்துக்கு நீதான் வெள்ள வேஷம் ஆடணுன்றது என்னுடைய நீண்ட நாள் ஆசை.
ஆ
எப்பா, நீதான் வெள்ள வேஷம்.
நான் தான் விலாசமாங்க.
என்னடா
உன்னை தொழிலை தான் கத்துக்க சொன்னேன், இதை கத்துக்க சொல்ல போ.
நானும் செய்யறேன்.
ஏய் போடா போடா,
மச்சான், அவன் சேரானாண்டா.
நீ போடா. ஏய், நீ தலைக்கு ஏத்துந்தா பத்தலையா?
வா அவன் சேரான். அது பேர் இங்க பேரு நல்லா தெரிஞ்சு பேர் பாத்துக்கோ.
அதனால தான் படுத்தினேன் இந்த உள்ள. போடா.
ஆமா, என்ன உள்ள என்ன பண்ண போறீங்க?
ஏய், நல்லா இருக்கான்டா.
ஏறாப்பெல்லாம் ஓட்ட போற,
தெரியலையா?
ஏறாப்புல ரெண்டு கீரை இருக்கு மாட்டுமா?
என்ன என்ன ஒண்ணா மச்சான்?
ஓட்டுற உனக்கு ஆட தெரியும் போ.
இரு இரு, அப்படியே இரு, வரேன் இரு.
பெண்ணே, யாதி உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, நானோ
என்னுடைய பெயர் தான் முள்வாடி பாலோகி.
நல்லா இருக்கிறான் பாரு. இதோ வந்தா மாதிரி பப்புன் குட்டி இவர் தான் குரங்கு குட்டி.
செம்ம அடி உங்க அம்மால சுத்தி கிழிப்பு.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீ தான் முள்ளுவாடி பாலாஜின்னு எனக்கு தெரியாதா?
என் பேர் கேட்கலையா?
உன் பேர் கேட்கல, போ.
போடா.
ஓட.
பெண்ணே, யார் நீ?
ஐயா.
உன்னுடைய பெயர் என்ன?
நான் தான் ராம்தி நெட்டு.
ஏய், அவன் தான் நெட்டான் போல்டு.
நீ தான் ராந்த் நெற்றின்னு எனக்கு தெரியாதா?
ஆமால ஓடு உள்ள ஓடு.
ஏன் அடிக்கிறீங்க?
போடா.
சைலன்ஸ்
ஐயா, நானும் இதே ஆனந்தபுரி நாடுதாங்க. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து கலைச்செல்வி என பெயர் பெற்று வாழ்ந்து வரேன்.
கலை செல்வி. கலை செல்வி.
ஆஹா, நல்லா இருக்காண்டா
சைலன்ஸ். தலைவா கொஞ்ச நேரம் கம்னு இருங்க.
மட்டை.
வாங்கிட்டு வர அப்புறம்
ஆ, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
கம்முன்னு சொல்றாரு பேரு.
ஐயா, எங்க அம்மா அப்பா எவ்வளவு அழகா எனக்கு பேர் வச்சிருக்காங்க.
பாத்துக்கலாம்,
நீங்க என்ன பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க?
கலை செல்வி.
தண்ணி இல்லையா?
கலை செல்வி.
உங்க அப்பா தவிர
நான் உன்னை கூப்பிட்டேன், உன்னை நான் கூப்பிடல.
என்ன நீ கவல சரி
மச்சான் வெளியே உட்காந்துக்கிறான் பைக் மேல.
போ, வராத.
ஐயா, எனக்கு புரியவில்லைங்க.
மச்சான் அவனுக்கு பத்தலையா? காசு வந்து எதனால போலாம்?
கலை செல்வி. கலை செல்வி.
எதுவுமே இல்லை. காசு இருந்தா ஒரு 20 ரூபாய் எத்துக்கலாம்.
நாங்க
நீ அமைதியா இருந்தாதான் கீழே 100 பேர் பேசி மேல இருந்து ஒரு ஆள் பேசுறது உனக்கு கிளீனா கேட்கும். நீ அமைதியா இருந்தா தான் பேசுறது கேட்கும்.
ஒரு பேச கேட்கலையா?
வர்ற கூத்துல மைக் வச்சு தான் பேசுறாங்களா? சூப்பர் தலைவா. ஐயோ, சொல்றதுக்கு தான் ஆள் இல்லைன்னு பார்த்தேன் நான்.
ஏங்க
அதை தான் தலைவா, நீ பேசுறது அமைதியா நிறுத்தினாவும் இன்னும் எல்லாருக்கும் கேட்கும். இப்பதான் நீ அமைதியான, நீ பேசிட்டு டக்குன்னு அவர் மேல போய் போடுற கம்முன்னு.
இப்போ கேக்குதாடா? ஹலோ, கேக்குதா இல்லையா?
ஐயா,
ஆ பேச.
என்னங்க திடுதிப்புன்னு இருந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறீங்க?
ஏய்
ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யோசித்து பாத்தீங்களா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகுன்னு?
பாத்தியா இல்லையா?
செல்லோ அம்முக்குட்டி.
ஆ, யாரு?
ஏய் அதான்.
அதானா?
பாத்தியா இல்லையா?
ம்
ஏங்க என்னங்க பேசுறீங்க?
அதான்.
அதானா?
டேய், வீடியோ காலெல்லாம்
ம்
உம்மா, எனக்கு புரியவில்லை.
காட்ட முடியாது. நேரடி வா.
Lip lip one kiss me.
வரியா இல்லையா? அவன் பேர் பப்புன்னு வேற லெவலில் பண்றான். கிஸ்மியா
Close your rice.
Close your rice இல்லப்பா, ஐஸ்.
Chicken rice.
ஐசா?
போ.
சரிங்க சரிங்க.
மச்சான் எதுவுமே இல்லடா. 15 ரூபாய் இருக்குது.
ஐயா, ஏங்க
ஏய் லிப்பு லிப்பு ஒன் kiss me.
உங்களுக்கு பைக்கா?
இஸ்ஸா, அதெல்லாம்
ஆ
உங்க அப்பா எத்தனை வந்துருப்பாரு?
எனக்கு என்னன்னே தெரியாது.
தெரியுது.
ஆமா,
ஏய் அகிங் பகிங்.
நந்த வாயம்
அக்கிங் பைக்கிங்கா?
ஆ
எனக்கு புரியவில்லைங்க.
கடை எதுவுமே இல்லை.
ஆஜால் கோதால்
ஆ,
தெரியவில்லையே.
தெரியுது.
ஆஹா,
அதான்
பைக் கடை இருக்குதா பாத்துன்னு வா.
அதானா?
இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணு வந்து.
அதாண்டியா.
ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஏய் ம்
இருக்குதா?
ம்,
ம்
மச்சான் இல்லடா கடை.
ஐயா, உனக்கு பாத்ரூம் வருதுன்னா அப்படியே போனா கேள்வி காடுங்க.
மைக்கான கடை 10 மணியோட க்ளோஸ்.
அங்க போய் முக்கின விட்டு இங்க மேல மேல முக்கினீங்க.
ஏதோ கேணி கட்ட சாடெல்லாம் போறாங்களா, டக்குனு வா.
அப்பா,
இல்லை வாடா, ரெண்டு போய்க்குதுடா, வாடா.
நான் போய் வரட்டுமா?
அதெல்லாம் காதலின் லீலைகள்.
டக்குனு வா, டக்குனு வா.
காதலில் லீலைகளா?
லீலைகள்.
வரியா இல்லையா?
ஆ.
ஆகட்டும் ஆகட்டும். காதலா?
உன் மேல போய்க்குது, வரியா இல்லையா?
அம்மாடி இதுதான் காதலா? அடடா, இது என்ன நேரமோ?
வயசு
கண்ணுக்குள்ள ஏதோ ராகம் பாடுது, கண்ணு ரெண்டு தானா தாளோ பாடுது. ஐயா, அம்மா, நீங்க குத்துங்க குத்துங்க நல்லா குத்து.
என்ன ஐயா?
ஏய், அதுதான் அதான் சிலாக்கி டும்மே அங்கதாங்க இது, அங்க தாண்டிய.
என்னங்க? அதானா? எனக்கு புரியவில்லையே. எங்க எங்க இருக்குது? கையெல்லாம் அப்படி காட்டாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏன்? ஆ.
ஆ.